அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ராசிபலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வரவுள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கும்பம் ராசிக்கு ஜனவரி 2026 மாத பலன்கள். பொதுவாக நிதி லாபமும் தொழில் வளர்ச்சியும் நல்ல நிலையில் உள்ளன. முதல் பகுதியில் 4 கிரகங்கள் 11வது இடத்தில் இருப்பதால் வெற்றி மற்றும் ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தில் சிறு கவனம் தேவைப்படும். தொழில் மற்றும் வியாபாரம். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் அல்லது உயர்வு கிடைக்கும். மாத தொடக்கத்தில் புதிய யோசனைகள் மற்றும் திட்டங்கள் உருவாகும். புதுமை, தொழில்நுட்பம், குழு வேலை மூலம் முன்னேற்றம். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். 14 மற்றும் 24 தேதியிடையே வேலை தொடர்பான நல்ல வாய்ப்புகள். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் மாத இறுதியில் முயற்சி செய்யலாம். சகோதரர்கள் உதவி மூலம் பலனுண்டு. வியாபாரத்தில் நல்ல பார்ட்னர்கள் கிடைத்து வளர்ச்சியடையும். மாணவர்களுக்கு அரசு தொடர்பான வாய்ப்புகள் உண்டு. நிதிநிலை. லாபஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பதால் பணவரவு அதிகரிக்கும். வீடு அல்லது ஆபரண வாங்குதல் வாய்ப்பு உண்டு. கடன் தொல்லைகள் இருந்தால் கவனமாக இருக்கவும். நண்பர்கள் அல்லது குழு நடவடிக்கைகள் காரணமாக செலவுகள் கூடலாம். முதலீடுகள் செய்வதில் அவசரம் வேண்டாம். ஆலோசனை பெற்ற பின்பே முடிவெடுக்கவும். மாத இறுதியில் சேமிப்பு மெதுவாக உயரும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் இணக்கமாக இருந்தால் மகிழ்ச்சி. ஆனால் அதிக பேச்சை தவிர்க்கவும். துணையுடன் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சிறு பொறுப்புகள் கூட கூடலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை முன்னேறும். மாத நடுப்பகுதி நல்ல தகவல் தரும். காதல். நண்பத்துவம் கலந்த காதல் உறவுகள் வலுப்படும். வெளிப்படையான உரையாடல் அவசியம். உடல் நலம். ஆரோக்கியத்தில் பூச்சி, விஷக்கடி போன்ற சிக்கல்கள் வராமல் கவனம் செலுத்தவும். வேலை சோர்வு ஏற்படலாம். ஓய்வு எடுக்கவும். சிறிய மன அழுத்தம், தூக்கக்குறைவு வரலாம். நடைப்பயிற்சி, தியானம் மன நிம்மதி தரும். நீர் அதிகம் குடிப்பது நல்லது. பயணம் மற்றும் அதிர்ஷ்ட நாட்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம் 9, 10. சிறந்த நாட்கள் 7, 14. கவனம் தேவை. செவ்வாய் அவசர பேச்சு. 11, 15 தேதி செலவுகள். பரிகாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு. ஓம் ஷம் சனைஷ்சராய நம 108 முறை. நீல நிறம் அணிவது நன்மை. ஏழை மக்களுக்கு உணவு தானம்.